வணக்கம். நம்முடைய திறமை, நம்முடைய ஆற்றல், நாம ஈடுபட்டிருக்கக்கூடிய துறை, இந்த மூணு அடிப்படையில நாம வந்து என்ன பண்ணுவோம்னா, நாம எப்படி முன்னுக்கு வருவோம், நாம எப்படி மேல வரப்போறோம், நாம எப்படி தொடர்ந்து ஜெயிக்க போறோம், நம்ம எப்படி முன்னணியில நம்ம நிறுத்தி வைக்க போறோம், நம்மை முன்னணியில நிறுத்தி வைக்கிறது எப்படி, மற்றவங்களை காட்டிலும் நம்ம எப்படி மேல வரணும் அப்படின்னுட்டு இப்படி நிறைய கனவுகள், நிறைய ஆசைகள், நிறைய குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அவங்கவுங்களுடைய துறை சார்ந்து இருக்கும். இப்ப இளைஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு வரக்கூடியவங்க இருப்பீங்க. படிச்சு முடிச்சுட்டு நீங்க உங்களுடைய கல்வி தொடர்பா போகக்கூடிய வேலைகள் இருக்கும், அல்லது உங்களுடைய தனிப்பட்ட திறன் தொடர்பா படிச்சவங்க தான் அப்படின்னு இல்லை, படிப்பு தடைப்பட்டு போயிட்டவங்க, இடையில நிறுத்திட்டவங்க, படிக்க வாய்ப்பில்லாதவர்கள் எல்லாரும் தானே வாழறோம் இந்த உலகத்துல. இப்ப எல்லா விதமான மனிதர்களும் இருக்கிறோம். அப்ப நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து நம்முடைய கல்வி தகுதியோ, நம்முடைய தனித்திறன் தகுதியோ அல்லது தொழில்நுட்ப தகுதியோ இதெல்லாம் வச்சுட்டு நாம வந்து நம்ம மேல வரணும், முன்னுக்கு வரணும் அப்படின்றத நாம நினைப்போம் இல்லையா? அதன்படிதான் நம்ம செயல்பட்டுக்கிட்டும் இருக்கிறோம். நான் அப்படி செயல்பட்டுட்டு இருக்கும்போது இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அவர்கள் மேலே வருவதற்கு முன்னாடி, அதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு, மேலே வர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து சில விஷயங்களை அடிப்படையா நம்புவாங்க. அது கால நேரம், பணம், வாய்ப்புகள், சந்தர்ப்பம், பார்க்க வேண்டிய மனிதர்கள், அதிகாரிகளோ அல்லது மற்ற அவங்க என்ன துறை சார்ந்து பார்க்கணுமோ அதற்குரிய ஆட்கள், இந்த மாதிரி வந்து நிறைய பேரை நம்புவாங்க இல்லையா? நிறைய பேர் இவங்க வழிவிட்டாதான், இவங்க உதவி செஞ்சாதான், எனக்கு இந்த பணம் கிடைச்சாதான், எனக்கு இந்த சூழ்நிலை வாய்ச்சாதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்கவுங்களுடைய சூழலை பொறுத்து நிறைய வந்து மற்ற விஷயங்கள் மேல நம்பிக்கை வைப்பாங்க. இப்ப நான் அழுத்தமா சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற எல்லாத்தையும் நம்பணுங்க. நாம மேல வருவதற்கு, முன்னுக்கு வருவதற்கு, நாம் ஜெயிப்பதற்கு எல்லாத்தையும் இப்ப நான் சொன்ன எந்த விஷயங்களா இருக்கட்டும், உங்க சூழ்நிலையை பொறுத்து எல்லாமே நம்பலாம். அது ரொம்ப அவசியம். ஆனால் எல்லாவற்றையும் விட நம்ப வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்மை நம்புதல் இல்லையா? தன்னைத்தானே நம்புதல். தன்னை நம்புபவன் தான் ஜெயிக்கிறதுக்கான பாதையை அமைக்கிறான் அப்படின்னு அர்த்தம். தன்னை முதல்ல நம்புறது, தன்னுடைய திறமையை நம்புறது. ஏங்க என் திறமை மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் வந்து இப்படி எல்லாம் முயற்சி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி உங்க மனசுல ஒரு கேள்வி எழலாம். இருக்கும், உங்க மேல நம்பிக்கை இருக்கும். ஆனால் சில தடைகள் வருது அப்படின்னு சொன்னா நம்ம மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து கொஞ்சம் தகர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நாம போய் ஒரு வாய்ப்பு தேடுறோம், ஒரு முயற்சி பண்றோம், அந்த இடத்துல தடை வருது, தொடர்ந்து தடைகள் வருது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பின்வாங்கிடுறோம் இல்லையா? அந்த பின்வாங்காம நம்முடைய திறமை மேல நம்ம நம்பிக்கை வைத்து நம்ம அணுகினோம் என்று சொன்னால், நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும். இதுக்கு வந்து ஒரு 2 எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். இப்ப எல்லா வயதுடைய மனிதர்களும் இதை பார்த்துட்டு இருப்பீங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தமிழர்கள் எல்லாருக்குமே வந்து திரைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த திரைத்துறையில ஆரம்ப காலத்துல இருந்து சாதித்தவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது ரொம்ப எல்லாருக்குமே இன்னை வரைக்கும் தெரிஞ்ச ஆளுமைகள் அப்படின்னு பார்க்கும்போது சிவாஜி, எம்ஜிஆர், இந்த ரெண்டு பேரும் இரண்டு ஆளுமைகளும். இப்படி சொல்லணும்னா எம்ஜிஆர், சிவாஜி. ஏன்னா எம்ஜிஆர் தான் மூத்தவர், அவருக்கு அடுத்து தான் சிவாஜி. ஸோ மக்கள் திலகம், நடிகர் திலகம், இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஆரம்ப காலங்கள்ல அவர்களுடைய பாடல்கள் திரையில வரக்கூடிய அவங்களுடைய பாடல்களை பாடுறதுக்கு அப்படின்னு சொன்னா ஒரு தனிப்பட்ட ஆட்கள் இருந்தாங்க. இப்ப எம்ஜிஆர்னு எடுத்துக்கிட்டோம்னா சீர்காழி கோவிந்தராஜன் பாடிட்டு இருந்தாரு. சிவாஜி கணேசன் எடுத்துக்கிட்டோம்னா CS Jayaraman பாடிட்டு இருந்தார். இந்த ரெண்டு பேருக்கும் வந்து சில நேரங்கள்ல மாத்தி பாடுறவங்களும் இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே எம்ஜிஆர் ஆகட்டும் சிவாஜி ஆகட்டும் மற்ற நடிகர்கள் ஆகட்டும் எல்லாருக்குமே பாடக்கூடியவரா ஒருத்தர் உள்ள நுழையிறார் திரைக்குள்ள. இன்னும் சொல்ல போனா அவருடைய தனித்திறன் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எம்ஜிஆருக்குரிய குரல்ல பாடுவாரு, சிவாஜின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவாஜிக்குரிய குரல்ல பாடுவார். இந்நேரமே கண்டுபிடிச்சிருப்பீங்க யாருன்னு. ஆமா, TM Soundararajan தான். டிஎம்எஸ் தான் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி குரலை மாற்றி பாடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். இதெல்லாம் பின்னாடி அவர் வளர்த்துக்கிட்டார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அவர் ஆரம்ப காலகட்டத்துல அவருடைய வாழ்க்கையை அவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு படத்தை குறிப்பிட்டு சொல்றார். பொதுவா நாம கிமு கிபி அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா வரலாற்றுல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்ப அது பொது ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். டிஎம்எஸ் பாத்தீங்கன்னா ஒரு படத்தை குறிப்பிட்டு அந்த படத்திற்கு முன்னால் தன் வாழ்க்கை, அந்த படத்திற்கு பின்னால் தன் வாழ்க்கைங்கிறார். அது என்ன படம் அப்படின்னா தூக்கு தூக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த ஒரு வெற்றி படம் அது. அந்த படத்துல ஏற்கனவே சிவாஜி கணேசனுக்கு பாடிட்டு இருக்கிற CS Jayaraman தான் அந்த படத்துல இவன் பாடல்கள் பாடுவதற்காக போய் தயாரிப்பு தரப்பு வந்து கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது அவர் கொஞ்சம் அதிகமா தொகை கேட்கிறார். அந்த காலகட்டம் அவர் கேட்ட தொகை வந்து அவங்க நீங்க இதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல இல்ல ஒரு பாடலுக்கு 500 ரூபாய், 8 பாடலுக்கு சேர்ந்து 4000 ரூபாய் பணம் தரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அப்படி சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும், தயாரிப்பு செலவு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு இப்பதான் ஒரு இளைஞர் வந்து பாடிட்டு இருக்கார் புதுசா, அவர்கிட்ட வேணா நீங்க அணுகி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். ஒரு பக்கம் அது அவர் சொன்ன உடனே அப்படியா அப்படி யாருன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி தேடி இருக்காங்க. அப்படி தேடும்போது இந்த சவுந்தரராஜன் அப்படின்னு ஒருத்தர் இப்பதான் பாட வந்திருக்காரு, 1-2 பாடல்கள் பாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகு அவரை தேடி அவரை பாட சொல்லி கேட்கறாங்க. அவரும் ஒத்துக்கிறார், சார் பாடுறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ஒரு புது வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு பாடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு இல்லையா, அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. நம்ம வாழ்க்கை வந்து இனிமேல் வந்து ரொம்ப மேல வந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் இருக்காரு.
அவர் பாட போறார் அப்படிங்கிற விஷயத்த நடிகர் திலகத்துக்கிட்டையும் சொல்லணும் இல்லையா ஹீரோ. அதனால அவர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இது போல புதுசா சவுந்தரராஜன் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான் வந்து இந்த படத்துல உங்களுக்கு பாட போறாரு அப்படின்னு. உடனே அவர் கொஞ்சம், ஏன் CS Jayaraman தானே எனக்கு பாடிட்டு இருக்காரு, அவரே இருக்கட்டுமே, ஏன் புதுசா வர்றவங்களை எல்லாம் போயிட்டு அது எப்படி இருக்குமோ, அந்த பாடல்லாம் நல்லபடியா வருமோ வராதோ அப்படிங்கிற மாதிரி நடிகர் திலகம் கொஞ்சம் சந்தேகம் எழுப்புறார். சரி, அவர் ஹீரோ சொல்லும் பொழுது எப்படி அதை மறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பு தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா டிஎம்எஸ் கிட்ட சொல்றாங்க, சிவாஜி இந்த மாதிரி சொல்றாருங்க அதனால அப்படின்னு இழுக்கும் போது உடனே டிஎம்எஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அப்பதான் அறிமுகம் ஆயிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துல 8 பாட்டுன்னு சொல்லியிருக்கீங்க, முதல்ல நான் ஒரு 3 பாடலை வந்து இலவசமாவே, அதாவது நான் எந்த பணமும் வாங்கிக்காமே பாடித்தரேன், பாடி பதிவு பண்றேன், இதை நீங்க வந்து சிவாஜி கணேசன் சார்கிட்ட போட்டு காட்டுங்க, அவருக்கு ஓகே அப்படின்னு சொன்னார்னா நான் இந்த படத்துல பாடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த படத்துல நான் தான் பாடணும்னு எனக்கு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா நான் அது எனக்கு கிடைக்கும். நீங்க இந்த 3 பாடல் நான் பாடித்தரேன், நீங்க அவர்கிட்ட போட்டு காட்டுங்க. அதுக்கு பிறகு வந்து அவரு ஒத்துக்கிட்டாருன்னா, நானே பாடணும்னு சொன்னார்னா நான் பாடுறேன், அப்படி இல்லைன்னா நான் பாடுறதே நிறுத்திட்டு எனக்கு என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை தேடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரின்னுட்டு அவங்களும் அதை ஒத்துக்கிறாங்க. ஒரு 3 பாடல் டிஎம்எஸ் பாடுறாரு. அதை பதிவு பண்ணி சிவாஜி கணேசன்ட்ட காட்டுறாங்க. நடிகர் திலகம் அதை கேட்கிறாரு. முதல்ல அமைதியா கேட்டுட்டு இருந்தவர் கொஞ்சம் சந்தேகமா தான் கேட்கிறாரு, எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி முதல்ல சந்தேகமா அந்த பாடல்களை கேட்டுட்டே இருக்காரு. தன்னை மறந்து தாளம் போட ஆரம்பிக்கிறார். அந்த பாடலை கேட்கும்போது தன்னை மறந்து தாளம் போட ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு ரொம்ப நல்லா பாடியிருக்காரு, கூப்பிடுங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, நல்லா பாடியிருக்கீங்க, அதுவும் என் குரலே மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு, அதனால நீங்களே பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பு தரப்புக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அந்த படத்துல 8 பாடலுமே வந்து டிஎம்எஸ் தான் பாடுறாரு. இப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய திறமை மேல டிஎம் சவுந்தரராஜன் அவர்கள் தன்னுடைய திறமை மேல ஒரு நல்ல அழுத்தமான நம்பிக்கை வச்சிருந்ததுனாலதான் தயாரிப்பு தரப்பு கிட்ட அவ்வளவு வலியுறுத்தி சொல்ல முடிஞ்சது. இல்லைன்னா இந்த காலம் போல அப்படின்னாக்கா வந்து அப்பா அவர் பெரிய ஹீரோ, அவர் சொல்லிட்டாருன்னா வேணான்னு சொல்லிட்டாருன்னா நம்ம எப்படி கேட்கறது, முயற்சி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நழுவிடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் வந்து தன்னை அழுத்தமாக நம்பியதால் நான் இலவசமா பாடித்தரேன், நான் வந்து எனக்கு பணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டு பாடி பதிவு பண்ணி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றார், டிஎம்எஸ் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் அதுக்கு முன்னாடி சைக்கிள்ல தான் போயிட்டு இருந்தேன், இந்த தூக்கு தூக்கி படம் வந்த பிறகு இதுல நான் பாடல்கள்லாம் பாடின பிறகு நிறைய தயாரிப்பாளர்களுடைய கார்கள் என் வீட்டை நோக்கி வர ஆரம்பிச்சது, நான் தான் பாடணும் அப்படிங்கிற மாதிரி. தூக்கு தூக்கி படத்துக்கு முன்னால் என் வாழ்க்கை சைக்கிளில் சென்று கொண்டிருந்தது, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என் வீட்டு முன்னாடியே நிறைய கார்கள் வர ஆரம்பிச்சது, நானும் கார்ல பயணம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இன்னைக்கும் ஒரு வெண்கல குரல் அப்படின்னு சொல்லணும்னா சீர்காழி கோவிந்தராஜனுடைய குரல் ஒரு தனித்துவம் மிக்கது அப்படின்னு சொன்னா டி.எம். சௌந்தரராஜனுடைய குரல் அதே போல ஒரு தனித்துவம் மிக்கதுன்னு சொல்லலாம். ஒரு கம்பீரமான குரலுக்கு சொந்தக்காரர். எம்ஜிஆர் பாட்டை கேட்டோம்னா எம்ஜிஆரே பாடுறது மாதிரி இருக்கும். சிவாஜி பாடுறதை கேட்டோம்னா சிவாஜியே பாடுற மாதிரி இருக்கும். அப்போ அவருடைய திறமையை கொஞ்சம் கொஞ்சமா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மாடுலேஷன், வாய்ஸ் மாத்தி பாடுறது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய திறமையை அவர் வளர்த்துட்டே போனார். ஒரு பெரிய நிலையை வந்து அவர் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தன்னைத்தானே நம்புதல். இப்ப உங்களுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் முதல்லயே. இன்னைக்கு இளைஞர்களுக்கு கிரிக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே எல்லாருக்கும் பிடிச்சவரா இருக்கக்கூடியவர், அவருக்கு தனியா தலைனே பேர் வச்சு நீங்க வந்து கூப்பிட்டுட்டு இருக்கீங்க இளைஞர்கள்லாம் இல்லையா? தலை அப்படின்னு சொன்னாவே தோனி அவர்களை குறிப்பிடும். நீங்க தோனி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல அவர் வரும்போது அவருடைய பாணி, அவர் விளையாடுகின்ற பாணி, அவர் கையாளுகின்ற பாணி, இது எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்தது. கடுமையான விமர்சனங்களை எல்லாம் அவர் சந்திச்சிருக்காரு. சில புறக்கணிப்புகளை எல்லாம் கூட அவர் சந்திச்சிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணார், எதுக்குமே அவர் வாயே திறக்கல. எங்கேயுமே அவர் வந்து மத்தவங்களை குறை சொல்றதோ, தன்னை வந்து ஏதாவது மாத்திக்கணும்னு நினைக்கிறதோ அப்படியெல்லாம் அவர் பண்ணவே இல்லை. தன்னுடைய திறமை மேல அதிகமா நம்பிக்கை இருந்ததுனால அவருடைய பாணின்னு ஒண்ணு தனியா அவர் கையாண்டுட்டே இருந்தாரு. இன்னைக்குமே கூட பாத்தீங்கன்னா மைதானத்துல அவர் ஒரு பந்தாவது அடிச்சுட்டு போக மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி பேட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாவே வந்து தோனி ஒரு முறையாவது வந்து போகணும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட இருக்குது. அது இந்தியா முழுக்க இருக்கிறத நாம பாக்குறோம் இல்லையா? அப்ப தன்னுடைய திறமை மேல நம்பிக்கை வச்சு ஒரு அமைதியும் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து நம்மை வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். இதுதான் நீங்களும் செய்யணும் அப்படிங்கிறத நான் அழுத்தமா சொல்ல விரும்புறேன். உங்களை முதல்ல நம்புங்க. நம்மை நாமே நம்புதல் தான் நம் வெற்றிக்கான முதல் படி அப்படிங்கிறத நாம நினைக்கணும். நம்முடைய திறமையை வளர்த்து கொண்டே போதல், மற்ற சூழ்நிலைகளை மற்ற எதிர்பார்க்கறதும் நம்புறதும் ரொம்ப முக்கியம். அதை கூடவே நம்மை நம்புதல் அதை விட முக்கியம். இந்த வீடியோ பார்த்த பிறகு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. விருப்பம் இருந்தால் லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.